இது எல்லாமே தரப்பட்டிருக்குது. நான் இதை பத்தி டீட்டெயிலாக உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ண விரும்பலேண்டா. அந்த பாயிண்ட் போனா ஒரு பாயிண்ட் பெருசா பேரு. நான் உங்களுக்கு இதை சொல்றேன். உண்மையா இஸ்லாம் எல்லாத்தையும் காட்டி தந்திருக்குது. இப்போ உங்க புள்ள படத்தை பார்த்து செண்டா அது கட்டுப்படாது. அதுக்கு மாப்பிள்ளை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்டை லீடர் ஆக்கணுமா? மச்சான் படத்துல சொல்லி கொடுத்தது விளங்குதா? நான் ஏன் உங்களுக்கு கட்டுப்படணும்? My car my petrol, எங்களுக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வேணும். நீங்க தர காட்டி பார்த்திருந்து நாங்க ஹேண்ட்பேக் வாங்கணுமா? எங்களுக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்குறதுக்கே உரிமை இல்லையான்னு இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை தலை குனியும். யாருக்கும் உனக்கு இதெல்லாம் சொல்லி தந்தது? எங்களாலே முடியும். அப்படி பொம்பளை களத்துல இறங்கினாங்க. இங்கதான் அவங்க எடுத்த ராங். ஒரு பெண் தாய்மைக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? தாய்க்கு கொடுக்கிற கண்ணியத்தை பத்தி குர்ஆனை பிரட்டி பாருங்க. சுபஹானல்லாஹ், என்ன கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்குது. பட் அந்த இடத்துல தாய்க்கு கூடிய கண்ணியம், அன்பு. ஆனா லீடர்ஷிப் என்று வர போக்கல ஹஸ்பண்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ இதெல்லாம் பேரலி விளங்கணும். இந்த படத்தை பார்க்குற பிள்ளைக்கு அதெல்லாம் தெரியாது. சமத்துவத்தை பார்த்துட்டு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சமத்துவத்தை கொண்டாடிட்டாங்கண்டா கொஞ்ச நாள் 6 மாசம் என்னம்மா எனக்கு இவரோட வாழ இயலாது, டிவோர்ஸ். அதான் நடக்கு. இது யாரால இப்ப டிவோர்ஸ்? படத்தால. நான் உங்களுக்கு சொன்னேனே, இந்த ஒன்றை நாங்க டிஸ்கிரைப் பண்ணினாலே ஒரு விஷயத்தால உங்க பிள்ளைக்குள்ள நடக்கிற பாதிப்பை நாங்க உளவியல் ரீதியா பார்த்தா எக்கச்சக்கமான பாதிப்பு நடக்கும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் இதுக்கு முன்னாடி உள்ளவங்க அப்படிலாம் படம் பார்க்கல, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. 1950s 70ஸ்லாம் டிவோர்ஸ் கம்மி. அப்போ 10 புள்ள 15 புள்ள. ஆனா உங்களுக்கு தெரியும் உங்க உம்மாமார்கள் எப்படி நடந்தாங்கன்னு, உங்க உம்மாமார்கள் எப்படி நடந்தாங்கன்னு. வீட்டுக்கு வாப்ப வந்தா 15 புள்ளைய அமைதியா வச்சுட்டு கீழே விரிப்பை விரிச்சிட்டு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு உம்மா உட்காந்துட்டு சாப்பிடுங்க. அவரை ஃபர்ஸ்ட்டுக்கு சாப்பாடு ராஜா, அவர் வீட்டுல அவர் ராஜா. Psychology சொல்லுது, நீங்க ஆம்பளைக்கு சூப்பர் ஈகோன்னு இருக்குது, அதை டச் பண்ணி டியூன் பண்ணி விட்டீங்கடா ஆம்பளை தாக்கி பிடிப்பான். ராணியா பாப்பா என்னம்மா வேணும், என்ன வாங்கி தரணும், அவன் பர்ஸ்ல கணக்கு செலவழிக்கிறதுக்கு கணக்கே பார்க்க மாட்டேன். இதுதான் Psychology. இன்னொன்று தெரியுமா, அதே Psychology சொல்லுது, சூப்பர் ஈகோ ஆம்பளையோட டேமேஜ் பண்ணினா அந்த ஆம்பளை உலகத்திலே விரும்புறதை வெறுப்பான். சூப்பர் ஈகோண்டா என்னன்னு நாங்கள் பேசல. ஒரு பொம்பளைய காதலிக்கிறான் ஒரு பிள்ளைய, எனக்கு இவ தான் வேணும், எப்ப ஜெம்ம கொண்டாந்து நம்ம இல்லப்பா மாடர்ன் ரேஞ்ச் ரோவர் கொண்டாந்து தரேன், இல்லப்பா எனக்கு அவ தான் வேணும். அப்படியா? கல்யாணம் முடிச்ச 6 மாசத்துல அவனே சொல்லுவான், நான் ஒரு 10 லட்சம் தரேன் பிரிச்சு விடுறீங்களா? ஏன்னா இவ தான் வேணும்னு கேட்டி இப்ப என்னாச்சு? அவ டேமேஜ் பண்ணியது சூப்பர் ஈகோ. ஒரு ஆம்பளையோட சூப்பர் ஈகோ டேமேஜ் பண்றேன்னா அது என்ன பாடம்ன்றது உங்களுக்கு சொல்றதை விட நீங்க சிம்பிளா முடிஞ்சுக்கோங்க. ஆம்பளையா ஆம்பளையா மதிக்காட்டி அவர் எப்பயும் கிரிட்டிசைஸ் பண்ணினா எப்பயாவது ஒரு பொம்பளை எல்லாத்துலையும் இதாக இருக்கட்டும், மாப்பிள்ளைய ஆம்பளையா மதிச்சு பிள்ளைகளுக்கு முன்னாடி வாப்பா கண்ணியமாக நடந்துக்கோங்க, அவர் அந்த உம்மாவை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். இதுதான் அடிப்படை. ஆம்பளோட Psychology வேற, பொம்பளோட Psychology வேற. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த படம் சொல்லி கொடுக்கல, மச்சான்னு தள்ளுறதும் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு கொள்றதும் இதை பார்க்குற உங்க புள்ள ப்ராக்டிக்கலி கொண்டு வரும். அது சரியாவே ப்ராக்டிக்கல் பண்ணிட்டாங்க தான். ஏன்னா எந்த கதாநாயகரும் டிவோர்ஸ் தான் அவன்ட்டு பேர், அவன் எவனுமே குடும்ப வாழ்க்கையில இல்லை. ஸோ அவன் நடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாயக்கு. நடிக்கிறதுல அவ்வளவு காதல் கடிதம் எல்லாத்தையும் கொண்டு வருவான், நிஜமா இல்லை. ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் டிசைட் பண்ணுங்க, உங்க புள்ள, நீங்கள், உங்க ஹஸ்பண்ட் இந்த படத்தை பார்க்க போறீங்களா? அப்போ நாடகம் அதுவும் அதே தான், பார்க்க போறீங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், பொம்பளையோட டிவோர்ஸும் சொல்லிட்டேன், ஆம்பளையோட ஸ்மோக்ல இருந்து போதை பழக்கம் வரைக்கும் இது மிக முக்கியமான காரணம். நான் ரிப்போர்ட்டும் சொன்னேன், இந்தியாவோட 53% of the Indians smoke பண்ணுறதுக்கு ரீசன் ஃபிலிம்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியை தான் சுட்டி காட்டுறாங்க ஆய்வாளர்கள்னு சொன்னேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் அன்பான தாய்மார்களே, இந்த பேசிக் பாயிண்ட்டை மனசில் நல்லா வச்சுட்டு இப்போ ஸ்க்ரீன் டைமில் என்ன கொடுக்க போகிறோம் இப்போ நீங்கள் முடிவெடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல லைஃப் வேணுமா இருந்தால் ஃபோனை எடுக்காமல், அதாவது ஃபோனை தடுக்கிறது இல்லை முக்கியம், ஃபோனுக்குள்ளே வர்ற கெட்டதை தடுத்துட்டு நல்லதுக்கு நாங்கள் அட்மிட் பண்ணணும் எங்களை. நல்ல விஷயம் என்ன, நல்ல விஷயம் என்ன? ஸோ அதில் கெட்டதில் டேஞ்சரான விஷயம் நான் சொல்லிட்டேன். கேம்ஸுக்கு என்றைக்குமே பிள்ளைக்கு சான்ஸ் கொடுக்காதீங்க. நான் நல்ல கேம்ஸ் இருக்குது, பிரெயின் கேம்ஸ் இருக்குது, ஆனால் நீங்கள் இருக்கணும் பக்கத்தில். பிரெயின் ஜிம் பிள்ளைக்கு மேக்ஸை டெவலப் பண்ணுற கேம்ஸ் இருக்குது, சேலஞ்சை பேஸ் பண்ணி. ஆனால் இப்போ இருக்கிற பப்ஜி வரைக்கும் வந்து நின்றுட்டாங்கண்டா அது சில வேளை தற்கொலைக்கு போய் நின்றும். ஸோ கடும் பயங்கரமான கேம்ஸ் இருக்குது. ஸோ அதை சொல்ல இயலாது. இதுக்கு பிறகு நீங்கள் உலகத்தில் கண்ட வெள்ளத்தை விட, அதிபயங்கரமான பூகம்பத்தை விட கேம்ஸால் ஒரு பெரிய பெரிய ஒரு அழிவு நீங்கள் நாங்கள் சந்திக்க போகிறோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக இது நடக்க போகுது. அடுத்தது போதை. உங்களுக்கு தெரியும், ஜொம்பிகள் அமெரிக்காவில் ஜொம்பி சிட்டிஸே இருக்குது. விளங்கிச்சா? படித்தது ஒரு பக்கம், ஜொம்பிஸ் இப்படி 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 மனிதன் செலமாறி ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க டீப்பாக இன்டேக் பண்ணிட்டாங்க, அதிகமாக ட்ரக்ஸ் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படி ஒன்று. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பிள்ளையை பாதுகாக்கிறதுக்கு நம்பர் 1, லீடர்ஷிப்பை சேஞ்ச் பண்ணுங்க. இப்போ படத்தில் உங்கள் பிள்ளைக்கு இப்போ உள்ள கதாநாயகர்கள் யாரோ அவர் தான் லீடரண்டா, அல்லது கிரிக்கெட் கேப்டன்ஸோ கிரிக்கெட் டீமோ அவங்க தான் லீடர்ஸ்ண்டா, இதை அப்படியே டிலீட் பண்ணுங்க. எப்படி டிலீட் பண்ணுறது? 24 days, more than 24 days தேவைப்படுது. இந்த செக்ஷனை கல்பில் இந்த இது பண்ணிவிட்டு புதிய லீடரை நாங்கள் உருவாக்க போகிறோம். ஸோ லீடர்ஷிப்பை கிளியராக போட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஹஸ்பண்டை மேக்ஸிமம் மதிச்சிட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குரியது இந்த பக்கத்துலேருந்து போகணும் மதிப்பு, அந்த பக்கத்துலேருந்து வரும் இறக்கம். எங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வரணுமா இல்லையா? கேட்பாங்க, கோழி ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துச்சா முட்டை வந்துச்சாண்டு. அது எது வந்தாலும் பரவாயில்ல, மனைவி ஹஸ்பண்டுக்கு மரியாதை கொடுத்துட்டீங்கன்னா ஹஸ்பண்ட் இருந்து உங்களுக்கு அன்கண்டிஷனல் லவ் கிடைக்க ஆரம்பிக்கும். அன்கண்டிஷனல், நீங்கள் எந்த கண்டிஷனும் இல்லாத ஒரு அன்பு நீங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இடம் இந்த பக்கம். இதை நீங்கள் பேசிக்கலி புரிஞ்சிருக்கிறீங்க. இதை நடக்க போக்குள்ள புள்ள பார்க்குற ஃபிலிம் உங்களோட தான், உங்களோட கதையை தான் பார்க்க போகுது. நீங்கள் வீட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்றது தான் புள்ள பார்க்க போகுது. ஸோ இந்த படம் இல்லை, இந்த படத்தை அருவருப்பாக்க வேண்டியிருக்குது. அது நார்மலாக எப்படி ஆக்குறது என்பதை நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி லீடர்ஷிப்பை நாங்கள் போட்டுட்டோம்னா பாதி முடிஞ்சு படத்தை அருவருப்பாக்கணும்னா இது முடிஞ்சு. லீடர்ஷிப் யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ உங்களுக்கு என்ன ஸ்டோரி வேணுமோ அது எல்லாமே ரசூலுல்லாஹ் லைஃப்ல இருக்குது. ஷேக்ஸ்பியர் எழுதினது என்ன, அதையும் விட தாண்டி வேணுமாண்டா அது நீங்கள் ரசூலுல்லாஹ் லைஃப். அன்பு, பாசம், உறவு, அதாவது திருமண லைஃப்ல என்னெல்லாம் பார்க்கணுமோ அவ்வளோத்தையும் நீங்கள் ரசூலுல்லாஹ் லைஃப்ல பார்க்கணும். எனக்கு தெரியாத ஒரு ஒய்ஃப் தன் ஹஸ்பண்டை பல்லு விளக்கி விட்டு மௌத்தாகிற நேரம் தன் ஹஸ்பண்டை பல்லு விளக்கி விட்டு தன்னை மடியில வச்சு தன்னை தோளில் வச்சு அவரை கெட்டி பிடிச்சிட்டு கடைசி நிமிஷத்தை பறி கொடுத்த, கடைசி நிமிஷம் பிரியாவுடைய கொடுத்த ஒரு ஒய்ஃபை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? உங்க ஹபுகசல் நீங்க உண்மையை சொல்லுங்க, பார்த்துருப்பீங்களா? மடியில வச்சுட்டு பல்லு விளக்கி விட்டு தலையை தடாவி அவர் மடியில இருந்து ஃபைனல் மூமெண்ட்ல பிரியிற ஒரு ஒய்ஃப் ரசூலுல்லாஹ் எப்படி பிரிஞ்சாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன் மனைவியை பார்த்து ஜன்னால சந்திப்போம் என்றாங்க. ஜன்னா அல்லாஹ் உங்களை எனக்கு வாக்களிச்சிட்டாங்க. அல்லாஹ் உங்களை எனக்கு வாக்களிச்சு இதுக்கு முன்னாடி சொல்லிருக்கிறாங்க ஆயிஷா ஜன்னால நானும் நீங்களும். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் ஒரு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எப்படி ஃபைனல் மூமெண்ட் போகுது? திங்கட்கிழமை காலையில வீட்டுக்குள்ள யாரும் இல்லை. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் 4 நாளா கஷ்டப்படுறாங்க. சரியா மக்ரிப் நேரம் ரசூலுல்லாஹ் வல்முர்சலா தோதுறாங்க. அன்றைக்கு வியாழக்கிழமை, நாங்கள் வெள்ளிக்கிழமை ராவுன்னு சொல்லுவோம். அன்றைக்கு ஓதின ரசூலுல்லாஹ் அதுக்கு மேல இஷாக்கு பள்ளிக்கு வந்தது ரசூலோட கால் சீவன் இல்லை. மக்ரிபுக்கு ஓதின சூறா கொஞ்சம் வீட்டில் போய் புரட்டி பாருங்க, வல்முர்சலாத். நீங்க இன்றைக்கு ஓதுங்க வல்முர்சலாத். நாங்கள் லைஃப்லேயே மக்ரிபுக்கு ஓதி வைக்க மாட்டோம் நீட்ட சூறா. அல்லாஹ்வோட நிறைய பேசினாங்க. பட் இஷா அன்றைக்கு வியாழன் நைட் வெள்ளிக்கிழமை ராவுண்டோமே அன்றைக்கு ரசூல்லா கடுமையாக நோய்வாய்ப்பட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு முந்தின நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாரெல்லாம் அழுகுறாங்க. ரசூல்லாக்கு 2 கிழமையாக சோம் இல்லை, திங்கக்கிழமை தான் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் சோமில்லாமல் போகும், நோமலாகவும் சோமில்லாமல் போகும். திங்கக்கிழமை மாலையில் ஜனாசா ஒன்று அடக்குறாங்க பக்கியில். அடக்கிட்டு வந்தால் தலை வலிக்குது, தலையில் ஒரு இறுக ஒரு புடவையை கட்டுறாங்க. ஆயிஷா அம்மா வர்றாங்க, அவங்களுக்கும் தலைவலி, 2 பேரும் பேசுகிறாங்க.
அந்த செய்தி வருது. ஸோ ரசூலுல்லாஹ் கடுமையாக வேதனைப்படுற நேரத்தில் மனைவிமாரெல்லாம் உட்காந்துட்டு யார சொல்லலான்னு பார்க்குறாங்க, கண் கலங்குறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, எவ்வளோ நேரம் பாருங்க. இதுதான் நீங்கள் படிச்சு கொடுக்குற ரியல் லைஃப் ஸ்டோரி. ரசூலுல்லாஹ் லீடராக போனால் வேற ஒன்றும் தேவையில்லம்மா. இந்த கூத்தாடிகள் போடுற கெட்ட கொள்கைகளை அவர் சொல்லிக் கொடுக்கல. ரசூலுல்லாஹ் ஒரு ஜனாதிபதி, ஒரு ஆட்சி தலைவர், ஹாத்தமுல் அன்பியா. என்ன கேட்கிறாரு தெரியுமா வைஃப் மார்கள்ட்ட? நான் இப்படியெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படியெல்லாம் மனுஷன் கேட்கலாமான்னு. ஒரு என்ன கேட்கிறாரு, நாளைக்கு நான் யார் வீட்டுலன்னு கேட்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரசூலுல்லாஹ்க்கு சின்ன வயசு மனைவி இருந்தாங்க ஆயிஷா அம்மா, மற்ற எல்லாரும் விதவைகள். ரசூலுல்லாஹ் ஒரு நாள்ல நீங்க ஹதீஸை படிச்சிட்டீங்கன்னா நீங்க சில வேளை நீங்க தப்பா புரிஞ்சிருப்பீங்க. ஆயிஷா ஆயிஷா இந்த நாள் ஆயிஷா நாய் வீட்டுல தான் இருந்தாங்க. இல்லை இல்லை, ஆயிஷா நாய் அறிவிக்கிறாங்க, மற்றவங்க அறிவிக்கல, அங்கதான் பிரச்சனை. வழங்குதா? ஆயிஷா நாய்க்கு இன்றைய கொடுத்தால் ஏக காலத்துல 9 வைஃப், 9 நாளைக்கு பிறகுதான் அங்க வரும். சரியா ரசூலுல்லாஹ் ஒரு நாள்ல ஷெட்யூல் தவறவே மாட்டாங்க. அதான் சொன்ன யுத்தத்துக்கு போகல வாங்க வாங்க அப்படி கூப்பிட மாட்டாங்க. ஒரு தடவை 2 குலுக்கி போட்டாங்க, 2 சீட். அந்த இடத்துல ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா 2 பேருமே போனாங்க. ஒரு தடவை 2 சான்ஸ் கொடுத்தாங்க, ஒரு தடவை எல்லா நேரத்துல ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு ஒரு தடவை போவாங்க. இப்படிதான் கிடைக்கும், அல்லாஹ் விரும்புற மாதிரி அந்த சான்ஸ் கிடைக்கும். ஸோ அவ்வளவு நேர்மை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நேர்மை தவறாதீங்க, உங்க மனைவிமார்கள்ட்ட நேர்மை தவறுனீங்கன்னா மறுமையில நீங்க அப்படி சதிஞ்சிருவீங்க, அல்லாஹ் உங்களை இன்பேலன்ஸ் ஆக்கிடுவாங்க. அவ்வளோ வேதனை நிற்கிற நேரம் மனைவிமார்கள் எல்லாம் சுத்தி இருக்கிற ரசூலுல்லாஹ் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அந்த வரலாறை படிச்சுட்டு. என்ன நேர்மை, என்ன நியாயம். நம்ம எங்க பிள்ளைகளுக்கு எதை காட்டுறோம், ஸ்கிரீன் டைம்ல எப்படி கொண்டு வரணும், எதை இதாக்கணும், நாம ஃபர்ஸ்ட்டுக்கு எதை பேசணும். ரசூலா கேட்குறாங்க, நாளைக்கு யாரு வீட்டுலன்னு கேட்குறாங்க. மனைவிமார்கள் இப்ப ரசூலுல்லாஹ்க்கு வாழ இயலாது, அவங்களுக்கு சீவன் இல்லை, அவங்களுக்கு உடம்புல ஃபிட் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ் ஒண்ணு என்னமோ ஒண்ணு மனசுல வச்சு கேட்குறாங்க. அவங்களுக்கு தெளிவா சொல்லல, நாளைக்கு நான் ஆயிஷா வீட்டுக்கு போகணும். நோ, அவங்க லீடர், மனைவிமார்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்களா? என்ன கொஸ்டின் கேட்கிறாங்க, நாளைக்கு நான் யாரு வீட்டுல, என்ன நேர்மை, என்ன நான் தப்பித்தவறியாவது நான் சொல்லிடக்கூடாது. மனைவிமார்களுக்கு விளங்குது, யார சொல்லலாம், உங்களுக்கு யார் வீடு வேணும்னு கேட்குறாங்க. அவங்களே பதில் கொடுக்குறாங்க, ஆயிஷா வீட்டுக்கா, ஆயிஷா வீட்டுக்கு போகணுமா யார சொல்லலாம்? ரசூலா ஆமான்றாங்க. நீங்க நினைப்பீங்க ரசூலோட கடைசி நாட்கள் ஆயிஷா வீட்டுல புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், காலம் மௌத்தாகிற வரை ஆயிஷா நாயகி ஏன்னு நினைப்பீங்க? ரசூல்லாக்கு வாழ்றதுக்கு இயலாது, ரசூல்லாக்கு எந்த வகையில இல்லறத்துல ஈடுபட இயலாது, ஒண்ணுமே இயலாது. ஏன்? இவங்க மட்டும்தான் 18 வயசு அப்ப ரசூலுல்லாஹ் எல்லா கதவையும் பூட்ட சொல்லிட்டாங்க, என்னை யாருமே வந்து சந்திக்க வேணான்ட்டாங்க. லாஸ்ட் 3 days புதன்கிழமை இந்த அறிவிப்பை விடுறாங்க. அபூபக்கர் நீங்கள் மட்டும் வாங்கன்றாங்க. ஏண்டா யாரும் வராதீங்க, எனக்கு இயலாது, சீவன் இல்லை ரசூல்லா, கஷ்டம். ஸோ ரசூல்லா வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளும் பள்ளிக்கு வரல. திங்கள் காலை வரை 17 வக்துகள் வரல. ஒரே ஒரு வக்து வந்ததாக சனி அல்லது ஞாயிறு வந்ததாக ஒரு ரிவாயத்து வருவது. அதை தவிர வேற எந்த வக்துக்கும் வர இயலாது, அந்த அளவு பலகீனம். வீட்டுக்கு வரேன்னா ஆயிஷா நான் ஹிஜாப் இல்லாமல் இருப்பாங்க, அபூபக்கர்னு வாப்பா வரலாம், மற்ற யாருக்கும் வரவேணான்ட்டாங்க. ஆனா ஏன் அப்ப ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாய் வீடு தேர்ந்தெடுத்தாங்க? எங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கடைசி நேரம் பிரிய போற நேரத்துல ஆயிஷா என்ன பார்க்கட்டும் என்று சொல்ல கொடுத்திருந்தாங்க. இந்த உம்மத்து ரசூலுல்லாவை பார்க்க துடிக்கிற நேரம், ரசூலுல்லாஹ் மடியில தூங்குறதுக்கு துடிக்கிற நேரம், ரசூலுல்லாஹ் பக்கத்துல தண்ணி குடிக்க துடிக்கிற நேரம், ரசூலுல்லாஹ்க்கு ஒரு சலாம் சொல்லணும் என்று பார்க்கிற நேரம் ஆயிஷா அம்மாவை கொடுத்திருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜன்னா அதுக்கு முன்னாடி மற்ற மனைவிங்க வந்து பார்க்கல. அவங்க சின்ன வயசு, ரசூலுல்லாஹ்க்கு திருமணம் முடிச்ச யாருக்கும் பிறகு திருமணம் முடிக்க இயலாது. ரசூலுல்லாஹ் இறந்ததுக்கு பிறகு திருமணம் முடிக்கல உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா அம்மாவுக்கு கொடுத்திருந்தாங்க. ஃபைனல் மூமெண்ட்டை கொஞ்சம் ரசூலுல்லாஹ் பாருங்க. உங்க வீட்டில் இது நடந்ததுதான்னு பாருங்க. என் வீட்லேயே நடந்தது இல்லை. எனக்கு சோம் இல்லைன்னா நான் பிலோல தூங்குறேன்னா கம்ஃபர்டபுள் எதையுமே நான் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா இப்போ எனக்கு சோம் இல்லை. ஸோ நான் அந்த மெடிக்கேஷன் இருக்கிறேன்னா நான் எங்கே தூங்குறேன்னு எனக்கு தெரியாது. என்றைக்காவது நோய்வாய்ப்பட்ட உங்கள் ஹஸ்பண்ட் கட்டும் தலப்பாரத்தில் சக்கராத்தில் உங்கள் மடியில் வந்து உட்காருவார் நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏதாவது பேசினாலும் ஒரு கோபம் வரும். இந்த சோம் இல்லாத நேரம். திங்கட்கிழமை மலக்குல் மௌத் நெருங்குற நேரம் ரசூல்லாட ஹதீஸை பாருங்க. ஆயிஷாமா சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரசூல்லா என் கிட்ட வந்தாங்க. என் கிட்ட வந்து உட்கார்ந்துட்டு என் தோல்ல ரசூல்லா சாஞ்சிட்டாங்கல்ல. இதான் ரூஹு போகிற கட்டம். என்ன அன்பு, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், என்ன பாசம். இதெல்லாம் படத்துக்கு தெரியாது, இது ரியல் லைஃப் நான் சொல்றது உங்களுக்கு. ரசூலுல்லாஹ் அன்னிக்காஹு மின் சுன்னா, கல்யாணம் முடிக்காதீங்கன்னு சொல்லல, நிக்கா என்னுடைய வழிமுறை. ஃபமன் ரகிபா அன் சுன்னத்தி ஃபலைஸ மின், யார் திருமணம் முடிக்கவில்லை அவர் என்னை சார்ந்தவில்லை. திருமணம் முடிச்ச ஒரு பொம்பளையோட எப்படி வாழணும் என்றதை காட்டி கொடுத்த ஒரு லீடர் அவர். அவர் லீடர். ஒரு வைஃப் அவரை டிவோர்ஸ் பண்ணல, ஒரு வைஃப் அவரோட ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷம் பண்ணாங்க. என்னாச்சு? ஆயிஷாமா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க, முகம் சுடுவது, பக்கத்துல ஒரு பாத்திரம் கையை போட்டு இன்னலில் மௌத்தி சக்கராத்தன்றாங்க ரசூலுல்லாஹ். மௌத்துக்கு ஒரு மயக்கம் இருக்கின்றாங்க. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் என் களத்துக்கு நெஞ்சுக்கு இடப்பட்டு தலையை வச்சிருக்கிறாங்க. நான் ரசூலுல்லாஹ்ட கிட்ட இதாக்கிட்டு இறுக பிடிச்சிட்டேன்னா ஔராதுகளை ஓதி தடாவுறது, ரசூலுல்லாஹ்க்கு குல்சூராக்களை ஓதி தடாவுறேன்.
என் தம்பி வாரார் அப்துல் ரஹ்மான், வீட்டுக்கு யாருக்கும் வரையல, தொடரெல்லாம் வெளியில். ரசூலுல்லாஹ்க்கு என்ன என்ன யாருக்கு என்ட்ரா இல்லை. மஹரம் அஜ்னபி சட்டம் இஸ்லாம் ஸ்ட்ரிக்ட்லி அதை ஃபாலோ பண்ணது. ஒரு பொம்பளை நீ பார்க்க வேண்டிய ஒரு விதம் இருக்குது. எந்த தோற்றத்தை ஒரு பெண் உனக்கு பார்க்க இயலாது, இந்த தோற்றம் தான் பார்க்கலாம்னு இஸ்லாம் சொல்லுது. அதனால சஹாபாக்கள் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஆயிஷா அம்மா உள்ளக்குள்ள பிரதர் வாரார், கையில் ஒரு மிஸ்வாக். ரசூல்லா சந்தோஷமா எனி டைம் ரசூல்லாவோட லைஃப்ல பல்லு விளக்குவாங்க, வாசமாக இருப்பாங்க. ரசூல்லா எங்கே போனாலும் வாசம் இருக்கும், பல்லு விளக்குவாங்க. ரசூலோட கொண்டை இவ்வளோக்கு இருக்கும். அந்த கொண்டை ஆயிஷா அம்மா ஒரு தடவை இர்த்திகாஃப் இருக்கிறதுனால தலையை இப்படி போடுறாங்க. நினைக்க மாட்டேன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்படி ஒரு லைஃப் இருக்குமெண்டு. தலையை போடுறாங்க. ஆயிஷா அம்மா நடுவால் பிளந்து ரசூலோட கொண்டை இப்படி வாரி விடுறாங்க. இப்படியெல்லாம் வாழ்க்கை இதுதான் நீங்கள் படிக்க வேண்டிய, இதுதான் ரியல் லைஃப் ஸ்டோரி. நீங்கள் படத்தை பார்த்து அங்கே உள்ள குடும்ப கதையை பார்த்து என்டர்டெயின் பண்ணாதீங்க. என்ன அது? அப்படி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபைனல் மூமெண்ட்டில் இருக்கிற நேரம் உங்களுக்கு தெரியும், பள்ளிக்கு போகிறன்னு ரசூல்லா மிஸ்வாக் பண்ணுவாங்க. பள்ளியிலேருந்து வரப்போக்கில் எப்பயும் பியூர் க்ளீன், அவ்வளோ க்ளீன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா அம்மா கேட்குறாங்க, புகாரில் ஒரு யார் ரசூலுல்லாஹ் வேணுமான்னு கேட்குறாங்க. ஒரு ஒய்ஃபுக்கு தெரியும் தன்னோட ஹஸ்பண்ட் லைஃப்பில் எதை விரும்புவாருன்னு. ரசூலுல்லாஹ்க்கு பேசுகிற வாய்ஸ் இல்லை. இப்போ ஃபைனல் மூமெண்ட் போது பேசுகிற வாய்ஸ் இல்லை. ஃபஅஷார பிரஅசிஹி, தன் அவருடைய தலையால் வேணும் என்று ஆட்டினார் ரசூலுல்லாஹ். ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, நான் மிஸ்வாக் எடுத்து துப்புரவு பண்ணேன், என்னுடைய வாயில் உள்ள எச்சி அதில் பட்டுச்சு, ரசூலுல்லாஹ் வாய்க்கு போச்சு. அல்லாஹ் எதை விரும்புகிறான்? ஆயிஷா அம்மாட எச்சி லாஸ்டா ரசூலுல்லாஹ் வாய்க்கு போகுது, என்னுடைய இறைச்சி எச்சி கலந்துச்சு, நான் ரசூலுல்லாஹ்வுடைய வாயை துப்புரவு பண்ண, அல்லாஹ்வுடைய தூதர் வாயையும் கொப்பளிச்சிட்டாங்க. ஏ பிரத்தி கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, வீட்டில் ஒன்றுமே இல்லை, உம்மத்துக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அவர் ரெடி ஆயிட்டார் இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு. தன்னோட ஒய்ஃபுக்கு செய்யற லாஸ்ட் கடமையை செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ். ஆயிஷா அம்மா சொன்னாங்க, நான் பல்ல விளக்கி விட்ட ரசூலுல்லாஹ் துப்புரம் ஆயிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் மெல்ல மெல்ல என் தோள் இப்படி சாஞ்சிட்டு நிற்கிற நேரம் தான் அவர் மூத்தாகிறார். வீடியோ பண்ணி நான் எப்படியோ 1400 years ago, இது 1400 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க வீடியோ பண்ணுறாங்க. இப்படி இருக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் என்னமோ முணுமுணுத்தாங்க. நான் உடனே வச்சு என்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தேன். ரசூலுல்லாஹ் சொன்னது வேறொன்றும் இல்லை, மௌத்தாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி மூன்று முறை ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்டாங்க. இறைவா என்னை மன்னிச்சிரு. இந்த உலகத்தை விட்டு போற ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பு முன்னாடி இருந்து இறைவா என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் அத்தனை பாவத்தை மன்னிச்சதாக சொல்றான் ரசூலுல்லாஹ்க்கு. அவங்க ஃபைனலா கேட்கறாங்க, யா ரப் என்னை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி.
அல்லாஹ்வே என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு 3 முறை சொல்றாங்க. ஹாத்தமுல் அன்பியா தன் லைஃப் ரெக்கார்டை கொண்டு இது கொடுங்க, நீங்க இதை ரசிங்க, நீங்க இதை என்டர்டெயின் பண்ணுங்க, உங்க லைஃப்ல இதை உங்க பிள்ளைக்கு இதை கொண்டு போய் கொடுங்க, இதுதான் லைஃப். அந்த கூத்தாடிகள் நடிக்கிற படம் இல்லை. என்னாச்சு? ரசூலோட ஃபைனல் மூமெண்ட் ஆயிஷாமா சொல்றாங்க, விரலை ரசூல்லா தூக்கினாங்க, அந்த விரல் மேலே நோக்கி இருந்துச்சு, கண்ணு முகட பார்த்துச்சு, வீட்டுக்குள்ள யாருமே இல்லை, நானும் ரசூலுல்லாஹ் மட்டும். இது லுஹாவுடைய நேரம், பகலாகல்ல, லுஹா நேரம், சுபவுக்கும் லுஹருக்கும் இடப்பட்ட நேரம். இந்த டைம்ல ரசூலுல்லாஹ் இதில் இருக்கிற நேரம், இப்படியே விரலை நீட்டிட்டு கண்ணால் முகட பார்க்குற நேரம் ரசூலுல்லாஹ் திரும்ப முணுமுணுத்தாங்க, அல்லாஹும்ம ஃபர் ரஃபீக்கில் அலா. நான் காதை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட வச்சு பார்க்குறேன், அல்லாஹும்ம ஃபர் ரஃபீக்கில் அலா, யா அல்லாஹ் உயர்வான தோழரோடு என்னை சேர்த்துறியா அல்லாஹ். ஆயிஷா நாய் பின்னாடி சொல்கிறாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ரசூல் எனக்கு சொல்லியிருந்தாங்க, நபிமார்கள் சும்மா இறக்க மாட்டாங்க, மலக்குமார்கள் கடைசியாக மலக்குல் மௌத் வந்து கேட்பார், துனியா வேணுமா ஜன்னா வேணுமான்னு கேட்பார், இங்க வேணுமா சொர்க்கம் வேணுமான்னு கேட்பார். அந்த அடியானோ நபியோ எதை தேர்ந்தெடுக்கிறாரோ அது கொடுக்கப்படும். நபிமார்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பு. ஆயிஷா நாய் சொல்றாங்க, அந்த கொஸ்டனுக்கு ஆன்சர் தான் ரசூல்லா பண்றாங்க. என் மடி காலியாக போறதை நான் உணர்ந்தேன். ரசூலுல்லாஹ் என் மடியை விட விரும்பிட்டாங்க, ஜன்னாவை ரசூல்லா தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுதான் அல்லாஹும்ம ஃபர் ரஃபி. எனக்கு ரசூல்லா சொல்லி தந்த கதை இது. அல்லாஹும்ம ஃபர் ரஃபீக்கில் அலா, யா அல்லாஹ் அது, யா அல்லாஹ் அதுன்னு கேட்கிற நேரம் என் மடி காலியாக போகுது. ரசூல்லா இப்படியே மூணாவது முறை சொல்ற நேரம் ரசூல்லாவோட விரல் கீழே விழுந்துட்டு என் தோல்ல என் நெஞ்சில் ரசூல்லா சாஞ்சிட்டாங்க. ரசூலா மாத்த ரசூலுல்லா நான் இருக்க பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நான் ஓதிட்டு இருந்தேன், ரசூலா என்னை கையை பிடிச்சிட்டு நிப்பாட்டு போதும் என்று சொல்ற மாதிரி இருந்துச்சு. இப்படி கையை பிடிச்சாங்க, நான் நிப்பாட்டிட்டேன். அதான் ரசூலாக்கு லாஸ்ட்டாக நான் ஓதினது. அதுக்கு பிறகு தான் இது நடக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மௌத்தாகிற கட்டத்தை வர்ணிக்கிறாங்க. நான் இப்படி கெட்டி பிடிச்சி கொண்டு ரசூல்லா என் தோளில் சாஞ்சி மௌத்தாகிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வைஃபோட இது நான் ஒரு பேசிக்லி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன் ரசூல்லாட லைஃப்பில். இதை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்க, இதில் உங்களுக்கு முன்னுதாரணம் இருக்குது. இது real life, it's not story. Story இல்லை, இது ரியல் லைஃப். ஸோ இந்த படத்தில் உள்ள என்டர்டெயின் பண்ணுறதை நீங்கள் விட்டுட்டு உங்கள் பிள்ளைங்க இது படிக்கணும்னா ரசூலுல்லா ரியல் லீடர், அவரை கொண்டு போய் லீடராக காட்டுங்க. எதில் அவரை லீடராக காட்ட இயலாது, எதில் காட்ட இயலாது? எடுங்க எல்லா சைக்காட்டிஸ்ட்டு, எல்லா சைக்காலஜிஸ்டையும் எடுப்போம், எல்லா கவுன்சிலரும் எடுப்போம், எல்லாரும் உட்கார வைப்போம். வேர்ல்டில் உள்ள எல்லாரும் உட்கார வச்சு நாங்கள் அப்புகஸ்தலாவை மட்டும் கொடுப்போம். ஜஸ்ட் அப்புகஸ்தலாவை. முழு வேர்ல்டில் உள்ள எல்லா கவுன்சிலரும் இங்கே, சைக்காலஜிஸ்டும் இங்கே, எல்லாமே முடிச்சு பிஹெச்டி முடிச்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சாச்சு. எங்களுக்கு அப்புகஸ்தலாவே மாற்றி வேணும், கிடைக்குமா?
எங்களுக்கு அபகஸ்தலாமே மாத்தி வேணும், கிடைக்குமா? No chance. 5 புள்ள உங்களுக்கு இருந்தால் 5 புள்ளை உங்களுக்கு சேஞ்ச் பண்ண இயலாது. 5 புள்ள உங்களுக்கு இருந்தால் 5 புள்ளை நீங்க லைஃப் டைம் கொடுத்த 5 புள்ளை ஒரே மாதிரி வர மாட்டாங்க. 5 புள்ளியில ஒரு புள்ள தருதலையா போயிடும். சில ப்ராப்ளம் இருக்குது. ஜசீரத்துல அரபுல விபச்சாரம் மலிஞ்சு இருந்துச்சு, குடி அப்படி இருந்துச்சு. பெண்களை புள்ளைய கொண்டுட்டு வாப்பா சந்தோஷப்பட்டு ஒரு பார்த்திருப்பீங்களா? மர்டர் பண்ணுவான் அடுத்த வீட்டு புள்ளைய, தண்ட புள்ளைய, பொம்பளை புள்ள, அந்த பொம்பளை புள்ளைய எல்லாரும் உனக்கு பொம்பளை புள்ளையான்னு கேட்கிற ஒரு கேவலமா, அதனால போய் புதைச்சிட்டு வாப்பா தைரியமா வந்தாளுக்கு அவங்க அவ்வளவு பெரும் சேஞ்ச் ஆயினாங்க. வேர்ல்ட்ல ஆல்கஹால் ஃப்ரீ ஜோன் ஒன்று இருந்துச்சுன்னா அது ஜசீரத்துல அரப். அரபிகளுக்கு 6 month கால் கடுமையான கூதல், 6 month கடுமையான ஹீட். அவங்களுக்கு நைட் லைஃப்ல நிலாவை பார்த்துட்டு அவங்க ஊற்றி குடிச்சிட்டு கவிதை படிக்கிறது அவங்க லைஃப். அந்த லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு லீடர் இருந்தார். இம்பாசிபிள். என்னை பொறுத்த நீங்கள் இப்படி உட்கார்ந்து ஒரு புக் எடுத்து எழுதினீங்கன்றது எல்லாம் இம்பாசிபிள். எந்த மௌலவிக்கும் செய்யல, எந்த பெரிய பேச்சாளருக்கும் செய்யலாது. இது டோட்டலாக ஜசீரத்துல அரப் சேஞ்ச் ஆகுது. தண்ட புள்ளைய கொன்ற நேரம் அழாத வாப்பமார்கள் வந்து கேட்கிறாங்க, அழுது அழுது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னோட பேசுவானா, என்ன மன்னிப்பானா, யா ரசூலல்லாஹ் பி ஐ தம்பின் குத்திரத், என்ன பாவமடா செஞ்சுச்சு உன் புள்ள, அல்லாஹ் கேட்கிறாங்க. உடனே இந்த ஆயத் இறங்கின உடனே வாப்பமார்கள் வந்து அழுகுறாங்க, யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ், அல்லாஹ் என்ன மன்னிப்பானா, என்னோட பேசுவானா. டோட்டல் ஜசீரத்துல அரபு மாற ஆரம்பிக்குது. இந்த இது ஆல்கஹால் ஃப்ரீ ஜோனா மாத்துவோமா? இது நோ சான்ஸ். நாங்க எவ்வளவு பயான் பண்ணலாம், எவ்வளவு மீடியால இது போடலாம், மைக்க பிடிக்கலாம், ஃபேஸ்புக்ல போடலாம், வாட்ஸ்அப்ல போடலாம், நோ சான்ஸ். ரசூலுல்லாஹ்ட கையில மைக் இல்ல, ரசூலுல்லாஹ்ட்ட ஒன்றும் இல்ல. பட் ரசூலுல்லாஹ்ட்ட சிரிப்பு இருந்துச்சு. அவங்க கையில கம்ப வச்சு அடிக்கல. அல்லாஹ் சொல்றான்னாங்க. அவங்க ஆயிஷாம்மா சொல்றாங்க, அந்த நாளை நான் பார்த்தேன், குடம் குடமா கொட்டினார்கள், குடிக்கு இல்லாமல் போச்சு. அதனாலதான் முஸ்லீம்கள் இன்றைக்கு நீங்க பாக்குறீங்க, நாங்க செஞ்ச புரட்சி இல்லை. முஸ்லீம்கள் பொதுவா தண்ணி அடிக்கிறது கம்மி, என்னது ஹராமா பார்க்க. இந்த ஸ்மோக்கை மட்டும் சொல்லி கொடுக்கல, மக்ரூன்ற ஒரு விஷயத்தை போட்டாங்க. அதுதான் இந்த சிகரெட்டை ஹராமான்னு சொல்லி தான் அது முடிஞ்சிச்சு. இது என்ன நடக்குதுண்டா, இந்த இடத்துல அன்றைக்கு வந்த புரட்சி தான் இன்றைக்கு முஸ்லீம்கள். நாங்கள் எங்கேயாவது மௌத்தாயின வீட்டில் குடிச்சிருக்கிறோமா? கல்யாண வீட்டில் குடிக்கிறோமா? எங்கேயாவது பொட்டில் இருக்குது? இல்லை. இது வேற யாரும் செஞ்ச புரட்சி இல்லை. ரசூலுல்லாஹ் 1400 years அந்த அதுல இருந்து இங்க வந்த சேஞ்ச். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேரண்ட்ஸ் லீடர்ஷிப்பை நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணீங்கன்னா வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. அவர் ஸ்க்ரீன் டைமை நேர்மையாக செய்வார். எனக்கு ஸ்க்ரீன் டைம் தேவை, எனக்கு தேவை 100%. நான் நிறைய படிக்க வேண்டியிருக்கேன், நான் நிறைய இதாக்க வேண்டியிருக்கேன், நான் ஃபோனில் இருப்பேன், நான் டேப்ல இருப்பேன், நான் என் பிசியில் இருப்பேன். ஸோ எனக்கு அது தேவை. இன்டர்நேஷ்னலி நான் இயங்குற நேரம் இதெல்லாம் தேவை. ஸோ இல்லைன்னா சொல்ல மாட்டேன். உங்கள் புள்ள அந்த ஸ்க்ரீன் டைம்ல நீங்கள் சிசிடிவியை போட்ட மாதிரி பின்னாடி நிற்கலாது. அவர் என்ன பார்க்குறாரு, என்ன செய்கிறாரு, என்ன ஷேர் பண்றாரு, என்னெல்லாம் பண்றாங்க, பொம்பளை பிள்ளைகள் என்னென்ன அவங்க என்னென்னு புரியாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இதுக்கெல்லாம் சேஞ்ச் ஆகணும்னு அவங்க கல்புல திரைப்பட நடிகர்கள் வரக்கூடாது. ரசூலுல்லாஹ் காத்தமுல் அன்பியா, அவர் பேசினா நாங்கள் கட்டுப்படுவோம், அவர் தான் எங்கள் லீடர் என்ற ஒரு ஃபீலிங்ஸ் கிரியேட் பண்ணப்படணும்.